சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். வேதாகமத்தின் கடைசி புஸ்தகம் திருவெளிப்பாடு. இந்த திருவெளிப்பாடு என்கிறதான புஸ்தகத்தை எழுதினவர் ஆண்டவருடைய அன்பு சீடன் யோவான். வேதத்துல யோவானை குறித்து அநேக காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, முதல்ல திருவெளிப்பாடு ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஞாயிற்றுக்கிழமை நாளில இந்த யோவான் ஆவிக்குள்ளானான். அப்பொழுது ஆண்டவர் பரம தரிசனங்களை கொடுத்தார். வரும் காலங்களை குறித்து அவரோடு பேசினார். அந்த அனுபவத்தை பிரியமானவர்களே அவர் புஸ்தகமாய் எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஞாயிற்றுக்கிழமை நாள் என்பது ஓய்வு நாளாய் நாம் அனுசரிக்கிறோம். அது கர்த்தருக்குரிய நாள் என்பதை ஒரு காலமும் நாம் மறந்துவிடக்கூடாது. பத்மோ தீவுல நாடு கடத்தப்பட்ட மனுஷன் யாருடைய உதவியும் யாருடைய பேச்சு துணையும் இல்லாத இடத்துல பல நாட்களா இருக்கும் போது அவன் ஆண்டவர் நாளிலே அவன் ஆவிக்குள்ளானான். அப்பொழுது ஆண்டவர் தரிசனங்களை கொடுத்தார். ஏன் இந்த மனுஷனை கொண்டு போய் பத்மு தீவில நாடு கடத்தினார்கள் என்று சொன்னால், மற்ற அப்போஸ்தலர்களை மற்ற சீடர்களை ஆஹ் மத விரோதிகள், தேவனை எதிர்த்தவர்கள் கொலை செய்ய நினைத்த போது அவருடைய திட்டங்கள் நிறைவேறினது. அநேகம் பேரை கொன்று குவித்தார்கள். ஆனால் இந்த யோவானை அவர்களால கொலை செய்ய முடியவில்லை. பொதுவா சொல்லுவாங்க, கொதிக்கிற எண்ணெயில அவரை தூக்கி போட்டார்களாம், அவர் சாக வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவரோ அதுல நீச்சலடித்தார் என்று சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு வழியிலும் அவருடைய ஜீவனை எடுக்க முடியாததுனால பத்மோ என்கிற தீவு, அது கடலுக்குள்ள இருக்கிற ஒரு தீவு, அந்த தீவுல கொண்டு போய் போட்டார்கள். ஒரே ஒரு நோக்கம்தான், பசியினால தாகத்தினால மாண்டு போக வேண்டும் என்பது அவரை எதிர்த்தவர்களுடைய நோக்கமாயிருந்தது. காரணம், அந்த நடுக்கடல்ல குடிப்பதற்கு நல்ல தண்ணீரோ ஆகாரமோ இல்லை. குடிக்க வேண்டும் என்றால் கடல் தண்ணீரை தான் குடிக்கணும்.
அவ்வளவு உபத்திரவத்தை சகித்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை நாளிலே அவர் ஆவிக்குள்ளாயிருக்கிறார். இதுதான் கவனிக்க வேண்டிய காரியம். பாடுகள் மத்தியில, உபத்திரவங்கள் மத்தியில அவர் ஆவிக்குள் ஆனார் என்றால் அதற்கு காரணமே அவருக்கும் ஆண்டவருக்கும் நெருங்கின ஒரு தொடர்பு இருந்தது. ஆண்டவரை அவர் அந்த அளவுக்கு மரண கண்ணீரையும் நேசித்திருக்கிறார். தேவைகள் சந்திக்கப்படாத காலத்திலும், விருப்பங்கள் நிறைவேறாத காலத்திலும், ஆசைகள் நிராசையாய் போன காலத்திலும் தேவன் மேல் உள்ள அந்த அன்பு அவருக்கு குறையவே இல்லை. அதுதான் ஆண்டவர் அவரை ஆவிக்குள்ளாக்குவதற்கும் பரம தரிசனங்களுக்கு நேராய் அவரை வழிநடத்துவதற்கும் காரணம். இந்த யோவானுடைய ஆரம்ப காலத்தை கவனித்து பார்க்கும்போது சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், கடல் தொழில் செய்து மீன்களை பிடித்து குடும்பத்தை நடத்தினவர். அப்படிப்பட்ட மனுஷனுக்கு இயேசு என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொன்னபோது இயேசுவை முழு மனதோடு பின்பற்றினார்கள். இயேசுவை பிரியமானவர்களே முழு விருப்பத்தோடு பின்பற்றினார்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, வருங்காலத்தை குறித்த எந்த திட்டமும் தீர்க்கமாய் தெரிவிக்கப்படாமல் இருக்கும்போது இந்த யோவான் ஆண்டவரை நேசித்தான், ஆண்டவரை பின்பற்றினான். ஆண்டவரோட இருந்த சீடர்கள்ல அப்போஸ்தலர்கள்ல இந்த யோவான் தான் மிகவும் வயது குறைந்தவர். பனிரெண்டு அப்போஸ்தலர்கள்ல யோவான் தான் வாலிபன். உன் வாலிபத்துல ஆண்டவரை நினைத்துக்கொள் என்று சொல்லி வேதவசனத்தில் எழுதப்பட்ட பிரகாரம் அவன் வாலிபத்துல தன்னை ஒப்பு கொடுத்தான். இந்த வார்த்தைகளை கேட்கிற வாலிபர்கள், உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், தேவனுக்கு பிரியமாய் வாழுங்கள். பழைய ஏற்பாட்டிலே ஆனாலும் புதிய ஏற்பாட்டிலே ஆனாலும் வாலிபத்துல தங்கள் வாழ்க்கைய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் எல்லாம் மறக்க முடியாத பெரிய பெரிய அனுபவங்களையும் பெரிய பெரிய உயர்வுகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொண்டார்கள். சாதாரண குடும்பத்துல பிறந்து நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். தேசங்களில ராஜாக்களுக்கு ஆலோசகராக இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் வாலிபத்துல பாவ இச்சைகளுக்கு விலக்கி தேவனுடைய விருப்ப நிறைவேற்ற வாழ்ந்தவர்களுக்கு தேவன் கொடுத்த கைமாறு.
ஒன்றாவது, தன் வாலிபத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டான். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, வயதான பெற்றோரை கூட ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு ஆண்டவர் அவர்களை எப்படியாவது நடத்துவார், போஷிப்பார் என்கிற விசுவாசத்தோடு அவர்களை விட்டு விட்டு ஆண்டவரிடத்திலே பின்பற்றி சென்றவர்கள். இயேசுவ சிலுவையில அறைவதற்கு தலைமை சங்கத்தார் தீர்ப்பிடும் போது அவருடைய தீர்ப்பை அறிந்து கொள்வதற்காக தலைமை சங்கத்துக்கு இயேசுவை பின்தொடர்ந்து வந்தவர் இந்த யோவான். சிலுவையில அறையும் போது சிலுவையின் அடிவாரத்துல இந்த ஒரு அப்போஸ்தலன் மாத்திரமே இயேசுவுக்கு பிரியமானவர்களே சாட்சியாய் இயேசுவின் சீடன் என்று விளங்கும்படி, இயேசு தெரிந்து கொண்ட அப்போஸ்தலன் என்று விளங்கும்படி இயேசுவின் சிலுவையின் நிழலிலே நின்ற மனுஷன். அதனால அங்க வச்ச ஒரு பாக்கியம் கிடைத்தது. இதோ உன் தாய் என்று சொல்லி அன்னை மரியாவை இயேசுவிடத்தில் யோவானிடத்திலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். இதோ உன் மகன் என்று சொல்லி அன்னை மரியாளிடத்திலே யோவானை ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். இப்படி ஆண்டவரை பின்பற்ற தொடங்கின நாள் முதல் அவருடைய மரண பரியந்தம் இயேசுவை உண்மையாய் பின்பற்றின யோவானிடத்திலே தன்னுடைய ரகசியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். சங்கீத புஸ்தகத்துல தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது, தம்முடைய அன்புக்குரியவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவர். அப்படித்தான் யோவான் ஆண்டவரிடத்துல பிரியமானவர்களை ஆண்டவர் சொல்லுகிறார், ஆஹ் ரா உணவு வேளையில உங்களிலே ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று சொன்னபோது இயேசுவின் மார்பில சாய்ந்து கொண்டு அவன் யார் என்று கேட்டதும் இந்த யோவான் தான். அவனுக்குத்தான் தன்னை காட்டி கொடுக்க போகிறவன் இன்னான் என்று சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தினார். இப்படி வெளிப்பாடுகளுக்கு மேல வெளிப்பாடு, தன்னை குறித்து, அடுத்தவர்களை குறித்து, சபையை குறித்து, தேசங்களை குறித்து ஆண்டவர் ஆஹ் யோவானுக்கு தரிசனங்கள் கொடுக்க காரணமே அவன் ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றினான். ஆண்டவருக்கென்று வாழ்வதில உறுதியாயிருந்தான். வேதத்துல ஆஹ் ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, ஆண்டவரின் அன்புக்குரியவன் பாபிலோனிலும் அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவார். பாபிலோன் என்பது அந்நிய தேசம், புற இனத்தார் வாழக்கூடிய தேசம். அந்த தேசத்துல போய் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்கிறவன் ஆண்டவருடைய மகன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கிறவன் எங்க போனாலும் ஆண்டவருக்கு விருப்பமானதை செய்வானா. நாம் எந்த தேசத்துல போனாலும், எந்த மூலை முடுக்கல போனாலும், எந்த பாடுகள் மத்தியில தள்ளப்பட்டாலும் கூட இந்த யோவானை போல உத்தமமாய் பிரியமானவர்களே தேவனை பின்பற்றுவோம் என்று சொன்னால் இது போலத்த பெரிய கைமாறுகள், ஆசீர்வாதங்கள். ஆசீர்வாதம் என்றால் என்ன? பணம் இருந்த ஆசீர்வாதம் நினைக்கிறாங்க, வசதி இருந்த ஆசீர்வாதம் என்று நினைக்கிறாங்க. அதை கடந்து தேவனோடு இருக்க இருப்பதுதான் பெரிய ஆசீர்வாதம். தேவன் நம்மோடு பேசுவதுதான் பெரிய ஆசீர்வாதம். தேவன் நம்முடைய சித்தத்தை, ரகசியத்தை, திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்றால் அதுதான் பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை யோவான் பெற்றுக்கொண்டது போல நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நாளை தினத்தை குறித்து மற்ற நாளை குறித்து கவலைப்பட வேண்டாம். நேற்றைய தினத்துல ஒரு வாலிப சகோதரன் ஒரு குறிப்பிட்ட தேர்வு எழுதுவதற்காய் கடந்து சென்றார். தேர்வு மையத்துல கடந்து போன பிறகு தகப்பன் எனக்கு போன் பண்ணி காரியத்தை சொன்னான். நான் ஜெபித்து கொடுத்தேன். நான் இன்றைக்கு காலையில, நேற்றைக்கு இரவு ஒரு துக்கமான காரியத்தை சொன்னார். என்னுடைய மகன் கடினம் என்று தேர்வு கடினம் என்று சொன்னான் என்று சொன்னான் சொன்னார். அப்ப நான் எதுவுமே பதில் சொல்லவே இல்லை. அவர்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், ஆனா கேட்காம விட்டுட்டேன். ரிசல்ட் வந்துருச்சான்னு. ஆனா இன்னைக்கு காலையில பேசும்போதுன்னு சொன்னாங்க, மகன் வேற வழி பார்க்கணும், வேலைக்குள்ள வழியை பார்க்கணும். அப்போ எனக்கு மனசுக்குள்ள ரிசல்ட் வருவரையும் காத்திருங்க அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நான் சொல்லவே இல்லை. ஆனா இப்ப எனக்கு அவரு இந்த ஜெபத்துக்கு முன்னால எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாரு, எனக்கு மகன் பாஸ் ஆயிட்டான், அப்ப வெளிநாட்டுல போய் படிப்பதற்கு இனி தடை இல்லை. ஆண்டவர் வாலிபத்துல தேவனை தேடுகிறவர்களை வெட்கப்பட விடவே இல்லை. அந்த மகன் வெளிநாட்டுல போய் வேலை செய்ய போறதும் படிக்க போறதும் தகப்பனுக்கு தரிசனம் உண்டு. ஆனால் சூழ்நிலை சாதகமாய் இல்லாமல் போன போது ஒருவேளை நம்பிக்கை இழந்திருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் மேல நம்பிக்கையாய் இருந்தாலும் ஆண்டவரை ஒரு காலத்துல விசுவாசத்தை நிமித்தமும் ஜபத்து நிமித்தமும் அவரை பின்பற்றுகிறது நிமித்தமும் அவர் அற்புதத்தை செய்வதற்கு போதுமான தெய்வம். எங்க ஆண்டவரை முழு இருதயத்தோடு நம்புங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து உங்களை வழி நடத்துவார். God bless you. சமாதானம். பிரியமானவர்களே, எண்பத்தி இரண்டு பேர் லைன்ல இருக்கிறாங்க. இந்த குடும்பம்.